நண்பர்களே, சினிமா பார்க்குறதுக்கு வெளியூர் போகிறது வந்து எனக்கு வந்து புதுசு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப நல்ல திரைப்படம் வந்தது அப்படின்னா chennai சத்தியத்தை விட மிக பிரம்மாண்டமான, அதாவது இந்தியாவிலே லார்ஜஸ்ட் தியேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தியேட்டர் வந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில், சென்னையிலேருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் சூலூர்பேட்டை அப்படின்ற ஒரு இடத்துல விஎபிக்னு ஒரு தேட்டர் ஒன்று இருக்குது. அதில் வந்து நாங்கள் இங்கே காலையிலேருந்தே கிளம்பி மதியான சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே படம் பார்த்துட்டு சாயங்காலம் வருவோம். அப்படிலாம் போனதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூர் பிராட்வே சினிமாஸ்னு ஒரு தேட்டர் திறந்துருக்காங்க அப்படின்னதும் நான், தம்பி கபிலன், கதிர் எல்லாருமே இங்கேருந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து ட்ரெயின் புக் பண்ணி காலையில் போயிட்டு மதியானம் ரெண்டு படம் மஞ்சுமல் பாய்ஸ் அண்டு டியூன் ரெண்டு படமும் பார்த்துட்டு திரும்ப வந்து நைட்டு ட்ரெயினை பிடிச்சி சென்னைக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிறைய அட்ராசிட்டிலாம் வந்து சொந்த ஊரில் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் இந்த ஊரில் வந்து கொஞ்சம் நிறைய தயக்கங்கள்லாம் இருக்குது. காரணம் என்னென்னா, இது வெளிநாடு, எந்த பஸ்ஸு எங்கே போகுன்ற மாதிரி, இப்போ நைட் வேறு ட்ரெயின் வந்து ஆளுங்க இல்லைன்னா கேன்சல் பண்ணுவாங்கலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ரிஸ்க்குகளோடு தான் இந்த படத்தை பார்க்கறதுக்காக நான் ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் ட்ரா நான் darlington நகரத்தில் இருக்கிறேன். அங்கேருந்து இப்போ மிடில்ஸ்புரோ நகரத்துக்கு பயணப்பட போகிறேன். ஸோ என்னுடைய ட்ரெயினுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மிடில்ஸ்ப்ரோ ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கேன். இப்போ நான் வந்து டார்லிங்டன்லேருந்து மிடில்ஸ்ப்ரோ வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, விஜய் சேதுபதி நடிப்பில் வந்திருக்கக்கூடிய மகாராஜா படத்தை பார்க்கணும். இங்கே வியூ சினிமான்னு ஒரே ஒரு சில screen, I mean nine screen இருக்குது. ஆனால் இங்கே full and full English movies தான் போவோம். ஸோ இந்த படம் பார்க்கணும், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்றதுக்காக இப்போ வந்து இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற தேட்டருக்கு வந்து நான் போயிட்டுருக்கேன். அது வந்து மிடில்ஸ்ப்ரோவில் சினி வேர்ல்டு அப்படின்னு ஒரு தேட்ரு. அதுக்கு அந்த தேட்டருக்காக தான் இப்போ இங்கேருந்து நான் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ என்ன சொல்கிறது, நான் இருக்கிறது அவுட்டர் ஏரியா. இங்கேருந்து darlington ஸ்டேஷனுக்கே ரெண்டு பஸ்ஸை பிடிச்சி தான் வந்தேன். ஸோ இப்போ தான் வந்து அந்த இடத்துக்கு போ ஐ மீன் ட்ரெயினை பிடிச்சேன். பிடிச்சிட்டு ரிலாக்ஸ் ஆனதும் உங்கள் கூட இப்போ நான் பேசிகிட்ருக்கேன். ஸோ பார்க்கலாம். இந்த படம் பார்க்குறதுக்கு மிக முக்கியமாக நான் வந்து போகணும்னு நினச்ச நோக்கமே என்னென்னா, படம் பார்த்து வெளியே வந்தவங்களாம் வந்து கண்ணு கலங்கி ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன். ஸோ அதனால் இந்த படத்தில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா இங்கெல்லாம் வந்து இன்னொன்று இருக்குது, வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு செட்டில்டு ஒரு ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும் போது அதில் வேறு ஒரு விஷயம் ஒன்று வந்து நிற்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ திரும்ப ஸ்டா அதாவது ரைட் ஃப்ரம் the beginning அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் பார்க்குறதுக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறது, ஏன்னா கோயம்புத்தூரில் இருக்கும்போது கோயம்புத்தூரில் வந்து அந்த ஈபிக் தேட்டரும் ஐமேக்ஸும் இருக்குன்றதுனால இங்கேருந்து கிளம்பி போய் படம் பார்த்துட்டு தான் வந்தோம். பட் எனக்கு போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, புது ஊராக இருக்குது. அந்த ஏன்னா நைட்டு இதில் இருக்கிற பெரிய பிரச்சனை லாஸ்ட் ட்ரெயின் சம்டைம்ஸ் வந்து கூட்டம் இல்லைன்னா கேன்சல் பண்ணுவாங்களாம். படமே வந்து ஏழு மணிக்கு பத்தே பத்தே பத்தரைக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அது மிஸ் பண்ணால் அதோட பதினொன்னே காலுக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அதோட அந்த ப அந்த பதினொன்னே கால் train வந்து suppose
The next station stop is Allens West. Mind the gap between the train and the platform edge.
அந்த பதினொன்னே கால் ட்ரெயின் வந்து இல்லைன்னா அவ்வளோதான். அது மாதிரியான ஒரு ரிஸ்க்கு தான், ரிஸ்கில் தான் கிளம்பி போயிட்டுருக்கேன். ஆக்சுவலி மிடில்ஸ்ப்ரோ நகரத்தில் இறங்கி ஆகிவிட்டது. இதுக்கப்புறம் சினி வேர்ல்டுன்னு ஒரு தியேட்டர், அந்த தேட்டரை நோக்கி நடக்க வேண்டும். நின்னா காரு, நடந்தால் பைக்குன்னு சுத்தம் என்ன கட்டி போட்ட மாதிரி வந்து நிற்கிது. பட் எனிவே பார்த்துடலாம்டா, கதை தான். அந்த காலத்தில் கட்டின பிரிட்ஜு தான். எல்லாத்துலேயும் ஒரு பழமை இருக்குது அவங்கக்கிட்ட.
Continue onto Albert Road.
இதுவும் ஸ்டேஷன்லேருந்து வர்ற வழி தான். Middlesbrough railway station. Railway ஸ்டேஷன்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் வாக்கு வந்தீங்கன்னா இந்த பில்டிங், சினி வேர்ல்டு பில்டிங். பார்ப்போம், லெஃப்ட்டு ரைட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் வரணும்.
Exit the roundabout.
ரைட் பார்த்தாச்சு.
At the roundabout, take the second exit onto Marton Road.
ஆக்சுவலாக இந்த சினி வேர்ல்டுக்கு வந்து ஒரு அன்லிமிட்டெட் கார்டு ஒன்று இருக்குது. நம்ம ஊரில் வந்து எப்படி பிவிஆர் சினிமாஸ் வந்து ஒரு கார்டு அன்லிமிட்டெட் கார்டு இருக்கோ அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு கார்டு வச்சுருக்காங்க. இது பக்கத்து ஊரில் இருக்கிறதுனால அதை நான் பெருசாக வாங்கலை, ஃப்யூச்சரில் வாங்குவோன்னு நான் நினைக்கிறேன்.
At the roundabout, take the second exit onto Marton Road.
நம்ம ஊரில் இருக்க மாதிரி டமால்லாம் கிராஸ் பண்ண முடியாது. இதுக்குன்னு ஒரு வழி, அதற்குன்னு ஒரு பாதை, அதற்கென்று ஒரு இடம். அதன் வழியாகத்தான் நாம் கிராஸ் செய்து ஆப்போசிட் சைடை அடைய வேண்டும். நம்ம ஊரில் வந்து இந்த கையை காட்டிட்டு அவனே ஒரு எழுபது அறுபது வருவான், அவனை கையை காட்டிட்டு இட்ஸ் எங்கே போயிடுவான்ற மாதிரி கிராஸ் பண்ணுற கதையே இங்கே கிடையாது. அதுதான் மேட்ரு. பார்ப்போம். தியேட்டரை அடைந்து விட்டோம். படம் பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். பாய் பாய். நம்ம ஊரில் பிவிஆர் எப்படியோ அந்த மாதிரி மிடில்ஸ்ப்ரோவில் இந்த சினி வேர்ல்டு. இங்கிலாந்தில் நிறைய தேட்டர் செயின் மாதிரி நிறைய தேட்டர்ஸ் இவங்கக்கிட்ட இருக்குது. நம்ம ஊரில் வந்து அன்லிமிட்டெடில் வந்து படம் பார்க்குற மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இவங்கக்கிட்டேயும் வந்து ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் நீங்கள் பண்ணிங்கன்னா இப்போ பதினஞ்சு பத்து பவுண்டுன்னு நினைக்கிறேன் மாதத்துக்கு. அதில் நீங்கள் வந்து எவ்வளோ படம் வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து ஐமேக்ஸு, ஃபோர் டிஎக்ஸ் அந்த மாதிரியான தேட்டர்லாம் இருக்குது. அந்த மாதிரி தேட்டருக்கான அமௌண்ட்டும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அஞ்சாவது ஸ்க்ரீன் நான் தான் வந்திருக்கேனா? தேட்டர்லாம் பார்த்துருக்கோம். இங்கிலாந்தின் இந்த தியேட்டரை பாருங்கள். சூப்பர். F fourteen. ஏன்னா நம்மளுக்கு வந்து எதுவும் மறைக்கக்கூடாது, தலைலாம் மறைக்காமல் இருக்கணும். அதுக்காக தான் இந்த சீட்டு. ஏழு மணிக்கு படம், நான் ஆறே முக்காக்கெல்லாம் உள்ளார வந்துட்டேன். ஆனால் என்னடான்னா இன்னும் யாருமே காணோம். பயமாக இருக்குடா டேய், யாராவது வாங்கடா. சுத்தமாக யாருமே இல்லை.
நைட்டு ஒம்பதே முக்கால் ஆகுது. ஆனால் எப்படி இருக்கு பாரு ஊர். நிலாவும் வந்துடுச்சு. படம் முடிஞ்சது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு. பன்னெண்டு டிகிரி, மணி கரெக்டாக பத்து மணி. இதுக்கப்புறம் நான் வந்து மிடில்ஸ்ப்ரோ ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து டார்லிங்டனுக்கு ட்ரெயின் பிடிக்கணும். அதுக்கு தான் நடந்து போயிட்டுருக்கேன். குளிர் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பழகிடும், பார்ப்போம். மிடில்ஸ்ப்ரோ சினிவேர்ல்டு தேட்டர்லேருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிடில்ஸ்ப்ரோ ஸ்டேஷன் வந்து அடைஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து பக்கு பக்கு இருந்துச்சு. ஏன்னா டைம் ட்ரெயின் வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் டென் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஒரு ட்ரெயின், அதையும் மிஸ் பண்ணிட்டா அதுக்கு அவ்வளோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் லெவன் ஓ கிளாக் அது திடீர்னு கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சிரமமாக போயிடும். பட் எனிவே நல்ல வேளை என் நேரம் ட்ரெயின் ஒன்று வந்தது. அது டென் டுவெண்ட்டிக்கு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த டைமுக்கான வந்த ட்ரெயின் தான். ஸோ பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து ஐ மீன் darlington வந்து அங்கேருந்து டாக்ஸி பிடிச்சி வீட்டுக்கு வர்றப்ப மணி வந்து பதினொன்று இருபது கிட்ட வந்துடுச்சு. ஸோ இந்த வாழ்க்கையில் என் இந்த இந்த நாளை என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. So thank you so much for வாட்சிங் this episode. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். So thank you.